பணம் பலன சிபாரிசின் அடிப்படையில் 2000 ஆண்டில் அமைச்சரவை தீர்மானத்துக்கமைய மட்டக்களப்பு மாவட்டத்தில் புதிதாக உருவாக்கப்பட்ட கோறளைப்பற்று தெற்கு கிரான் பிரதேச செயலக பிரிவு மற்றும் கோறளைப்பற்று மத்தி வாழைச்சேனை பிரதேச செயலக பிரிவு என்பன 2002ஆம் ஆண்டு தொடக்கம் அலுவலக ரீதியாக இயங்கி வருவதை அனைவரும் அறிவோம். மேற்குறித்த இரண்டு பிரதேச செயலகங்களும் உருவாக்கப்படும் போது அக்கால பகுதியில் நிலவிய அரசியல், சமூக சூழ்நிலைமைகள் மற்றும் யுத்தகால ஆயுத மேலாண்மை என்பவற்றினால் இப்பிரதேசங்களில் வாழும் மக்களினதும் பொது அமைப்புகளினதும் அபிப்பிராயங்களும் கருத்துக்களும் முறையாகவும் தேவையான அளவுக்கும் பெற்றுக் கொள்ளப்படாமையினால் இப்பிரதேச செயலக பிரிவுகள் சட்டப்படியான வர்த்தமானி பிரகடன அந்தஸ்தினை பெற முடியாத சூழ்நிலை இன்று வரை இருந்து வருவதை நாம் அனைவரும் அறிவோம். அண்மித்த நாட்களில் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் யதார்த்தமான சூழ்நிலை, மக்களின் தேவை, வளங்களின் நியாயமான பகிர்வு, மக்களுக்கான இலகுபடுத்தப்பட்ட சேவைகள் என்பவற்றை அப்பட்டமாக கடந்த கால அறிக்கைகளை புறக்கணித்து வெளிச்சக்திகளின் அழுத்தத்துக்கு அடிபணிந்து ஒரு தலைப்பட்சமாக புதிய இரண்டு பிரதேச செயலகங்கள் தொடர்பாக அறிக்கை ஒன்றினை எல்லை நிர்ணய ஆணைக்குழுவுக்கு சமர்ப்பித்துள்ளார். அவரது நடவடிக்கை பலத்த அதிர்ச்சியினையும் பொதுமக்களின் ஆத்திரத்தினரையும் கிளறிவிட்டுள்ளது. பொறுப்பு வாய்ந்த மாவட்டத்தின் முதன்மை நிர்வாகியான அரசாங்க அதிபரது தன்னிச்சையானதும் பக்கச்சார்புமான நடவடிக்கை தொடர்பாக எமது ஆழ்ந்த கவலையினையும் அக்கறையினையும் இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்வதோடு, தனது சேவை காலத்தில் கடைசி கட்டத்தில் இருக்கும் மாவட்ட செயலாளர் இவ்விடயத்தில் நீதியானதும் நியாயமானதுமான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என எதிர்பார்க்கின்றோம். கடந்த 25 வருட காலப்பகுதியில் கோறளைப்பற்று மேற்கு பிரதேச செயலக பிரிவு மக்களுக்கு ஏற்பட்டுள்ள இழப்புக்கள் தொடர்பான உண்மை நிலைமைகளையும் இதனுடன் தொடர்புபட்ட உள்ளூராட்சி மன்றமான கோறளைப்பற்று மேற்கு பிரதேச சபையின் மக்கள் பிரதிநிதிகளின் கருத்துக்களையும் அபிப்பிராயங்களையும் சகல தரப்பினருக்கும் தெரியப்படுத்தும் முகமாக இவ்வூடக சந்திப்பு ஏற்படுத்தி எமது அறிக்கையினை சமர்ப்பிக்கின்றோம். கோறளைப்பற்று தெற்கு கிரான் பிரதேச செயலகத்துடன் தற்காலிகமாக இணைக்கப்பட்டுள்ள 5 கிராம சேவகர் பிரிவுகளை கோறளைப்பற்று மேற்கு பிரதேச செயலகத்துடன் மீண்டும் இணைக்க கோருதல். கீழ்வரும் விடயங்களை தங்களின் மேலான பரிசீலனைக்கும் நடவடிக்கைக்குமாக தயவுடன் சமர்ப்பிக்கின்றோம்.
2000 11 20ஆம் திகதிய HADA 14 107 ஆம் இலக்க அமைச்சரவை விஞ்ஞாபனத்துக்கு அமைவாக 2002ஆம் ஆண்டின் மட்டக்களப்பு மாவட்டத்தின் கீழ் குறிப்பிடப்படும் இரண்டு பிரதேச செயலக பிரிவுகள் புதிதாக உருவாக்கப்பட்டன. ஒன்று கோறளைப்பற்று தெற்கு கிரான் 550 சதுர கிலோமீட்டர். இரண்டு கோறளைப்பற்று மத்தி வாழைச்சேனை 240 சதுர கிலோமீட்டர். 1943ஆம் ஆண்டு கிராம சபையாக உருவாக்கப்பட்ட இவ்வுள்ளூராட்சி மன்றமானது 1983ஆம் ஆண்டு 14 கிராம சேவர் பிரிவுகளையும் 176 சதுர கிலோமீட்டர் பரப்பளவினை கொண்ட கோறளைப்பற்று மேற்கு பிரதேச சபையாக மாற்றப்பட்டு 1991ஆம் ஆண்டு இப்பிரதேசம் உதவி அரசாங்க அதிபர் பிரிவாக பிரகடனம் செய்யப்பட்டு 1993ஆம் ஆண்டில் பிரதேச செயலகமாக தரமுயர்த்தப்பட்டது. புதிதாக உருவாக்கப்பட்ட கோறளைப்பற்று தெற்கு கிராம பிரதேச செயலகத்துக்கு கோறளைப்பற்று மேற்கு ஓட்டமாவடி பிரதேச செயலகத்தில் இருந்த கள்ளிச்சை, வடமுனை, ஊத்துச்சேனை, வாகனேரி, புனானை மேற்கு ஆகிய 5 கிராம சேவர் பிரிவுகள் தற்காலிகமாக இணைக்கப்பட்டதால் கோறளைப்பற்று மேற்கு ஓட்டமாவடி பிரதேச செயலகத்தின் பரப்பானது 31 சதுர கிலோமீட்டருக்கு சுருக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இப்பிரதேச சபையானது தற்காலிகமாக பிரிக்கப்பட்ட கிராம சேவர் பிரிவுகளையும் உள்ளடக்கியதாகவே 176 சதுர கிலோமீட்டர் பரப்பில் மாற்றங்கள் எதுவும் இல்லாமல் இயங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பிரிக்கப்பட்ட 5 கிராம சேவர் பிரிவுகளையும் சேர்ந்த பொதுமக்கள் தமக்கான பிரதேச செயலக சேவைகளுக்காக கிட்டிய தூரத்தில் உள்ள கோறளைப்பற்று மேற்கு பிரதேச செயலகத்தினை கடந்து புதிதாக உருவாக்கப்பட்ட கோறளைப்பற்று தெற்கு கிரான் பிரதேச செயலகத்துக்கு 20 தொடக்கம் 40 கிலோமீட்டர் தூர ஒரு வழி பயணத்தை மேற்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். அதேவேளை தற்போதைய சுருக்கப்பட்ட 8 கிராம சேவர் பிரிவுகளை கொண்ட கோறளைப்பற்று மேற்கு பிரதேச செயலக பிரிவிற்குள் வதியும் மக்களும் பிரிக்கப்பட்ட 5 கிராம சேவர் பிரிவுகளில் உள்ள தமது விவசாய நிலங்கள், மேட்டு நில பயிர்ச்செய்கை, கால்நடை வளர்ப்பு, வதிவிடங்கள் மற்றும் ஏனைய தொழில் நடவடிக்கைகளுக்காகவும் நிர்வாக தேவைகளுக்காகவும் 14 கிலோமீட்டர் தூரம் பிரயாணம் செய்து தமது நிர்வாக சேவைகளை பெற்றுக்கொள்ள வேண்டிய சிரமத்துக்குள்ளாகின்றனர். தற்போதைய சுருக்கப்பட்டுள்ள கோறளைப்பற்று மேற்கு பிரதேச செயலகத்தின் 31 சதுர கிலோமீட்டர் பரப்புக்குள் காகித ஆலைக்கான ஒதுக்கம், விவசாய நிலங்கள், ஆட்டு ஒதுக்கங்கள், சதுப்பு நிலங்கள் என்பவை நீங்களாக வெறும் 8 சதுர கிலோமீட்டருக்குள் 50,000க்கும் மேற்பட்ட சனத்தொகையினை கொண்ட 7,500 அளவிலான குடும்பங்கள் மிக இட நெருக்கடியாக மிகுந்த சூழலுக்குள் வாழ்கின்றனர்.
இதனால் எமது பிரதேசம் தொற்று நோய்களும் சுகாதார பாதிப்புகளும் அதிகமாக அடையாளம் காணப்படும் பிரதேசமாக உள்ளதோடு உளநல பாதிப்புகள் அதிகம் ஏற்படும் மக்களை கொண்டுள்ளது. குறுகிய நிலப்பரப்புக்குள் அதிக குடியடர்த்தி கொண்ட பிரதேசமாக இருப்பதனால் குடியிருப்பு காணியினை பெற்றுக்கொள்ள முடியாத நிலையில் பாரிய காணி விலையேற்றம் ஏற்பட்டுள்ளது. தொழில் நிலையங்கள், வர்த்தக நிலையங்கள், அதிகளவான திண்ம கழிவு உற்பத்தி, வெள்ள நீர் பாதிப்பு என்பவற்றால் மோசமான சுற்றுச்சூழல் பாதிப்புகளும் இப்பிரதேசத்தில் காணப்படுகின்றன. அத்தோடு இப்பிரதேசத்திலிருந்த இயற்கையான குடிநீர் வளமும் 90% மாசடைந்து விட்டது. திண்ம கழிவுகளை முறையாக முகாமைத்துவம் செய்வதற்கும் அத்தியாவசிய பொது தேவைகளுக்கும் அதிகரித்திருக்கும் சனத்தொகைக்கு தேவையான குடியிருப்பு நிலங்களையும் பெற்றுக்கொள்வதற்கு முடியாத சூழ்நிலை கடந்த இரு தசாப்தங்களாக இப்பிரதேசத்தில் நிலவுவதோடு இனிவரும் காலங்களில் மக்கள் வாழ தகுதியற்ற சுற்றுச்சூழல் சுகாதார பாதிப்புகளை மிக அதிகளவாக கொண்ட பிரதேசமாக இப்பிரதேசம் மாறிவிடும் அபாயம் உள்ளது. 1999ஆம் ஆண்டு பணம் பலன ஆணைக்குழு மேற்குறிப்பிட்ட புதிய பிரதேச செயலாளர் பிரிவுகளை உருவாக்கும் நடவடிக்கைகளை மேற்கொண்ட போது இப்பிரதேச மக்கள், பொது அமைப்புகள் மற்றும் ஏனைய தொடர்புபட்ட தரப்புகளின் கருத்துக்கள், அபிப்பிராயங்கள் பெற்றுக்கொள்வதற்கான வெளிப்படையான மற்றும் பரந்துபட்டதுமான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறவில்லை. அத்தோடு அக்கால பகுதியில் நிலவிய யுத்த சூழல், உச்சமடைந்த இன முரண்பாடு, நிர்வாக ரீதியான பாகுபாடு என்பவையும் அப்போது ஆதிக்கம் செலுத்திய பயங்கரவாத மற்றும் ஆயுத கலாச்சார சூழ்நிலைகளும் நியாயமான தேவைகளை பிரதிபலிக்க தடுத்துள்ளன. 2000 ஆண்டிலிருந்து பாதிக்கப்பட்ட தரப்பினர் தொடர்ச்சியாக செய்து வந்த கோரிக்கைகள், நியாயப்படுத்தல்கள் என்பவற்றை புறந்தள்ளி கடந்த 23 வருட காலத்தில் இப்பிரதேச செயலகங்களை வர்த்தமானி பிரகடனம் செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அத்தோடு 2014ஆம் ஆண்டில் பொது நிர்வாக உள்நாட்டலுவல்கள் அமைச்சின் மேலதிக செயலாளர் திரு தடகல அவர்களின் தலைமையிலான ஆணைக்குழுவினர் பிரிக்கப்பட்ட கள்ளிச்சை, புனானை மேற்கு மற்றும் வாகனேரி ஆகிய 3 கிராம சேவகர் பிரிவுகள் மீண்டும் கோரளைப்பற்று மேற்கு பிரதேச செயலக பிரிவு இணைந்திருக்க வேண்டிய அவசியத்தினை பரிந்துரைத்ததோடு இதற்கு மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாகாண சபை உறுப்பினர்கள் மற்றும் பிரதேச செயலாளர் இணக்கப்பாடும் எட்டப்பட்டிருந்தது. இந்நிலையில் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபரின் 24/6/2025 திகதிய LND GA ZZDSDIV 2025 இலக்க தங்களுக்கு அனுப்பப்பட்ட கடிதத்தின் பணம் பலன் ஆணைக்குழுவின் சிபார்சுக்கு அமைய கோறளைப்பற்று தெற்கு கிரான் பிரதேச செயலக பிரிவை வர்த்தமானிப்படுத்துவதில் மக்களின் எதிர்ப்பு எதுவுமில்லை என குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இதற்காக நியமிக்கப்பட்ட ஆணைக்குழுக்கள், பரிசீலனை குழுக்கள் என்பவற்றுக்கு கடந்த 25 வருட காலமாக இப்பிரதேச மக்களும் பொது அமைப்புகளும் ஆயிரக்கணக்கான ஆட்சேபனை மனுக்களை முன்வைத்து வந்துள்ளதோடு இப்பிரதேச சபை 31/12/2020 அன்று இறுதியாக சமர்ப்பித்த அறிக்கையும் பிரதியும் இத்துடன் இணைக்கப்படுகின்றது. நாட்டை கடந்த கால கசப்புகளிலிருந்து மீட்டெடுத்து புதிய அரசியல், சமூக, நிர்வாக கட்டமைப்பை உருவாக்கும் முயற்சியில் மாண்புமிகு ஜனாதிபதியும் அரசாங்கமும் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வரும் இக்காலத்திலும் மதிப்புக்குரிய மாவட்ட செயலாளர் அவர்கள் தங்களுக்கு தவறானதும் உண்மைக்கு புறம்பானதும் நியாயமற்றதுமான சிபாரிசினை முன்வைத்து தங்களை பிழையாக வழிநடாத்த முயற்சித்திருப்பதும் இப்பிரதேச மக்களுக்கு அநியாயம் இழைக்கவும் அரசாங்கத்துக்கு அபகீர்த்தியை ஏற்படுத்தவும் பொது அமைதிக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் வகையிலும் செயற்பட்டிருப்பது சகல மட்டங்களிலும் பெரும் அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளதோடு வன்மையாக கண்டிக்கத்தக்க செயற்பாடாகவும் உள்ளது. யுத்தகால நெருக்கடி சூழலில் இப்பிரதேச மக்களின் அபிப்பிராயங்களை பெற்றுக்கொள்ள வாய்ப்புகள் வழங்காது கோறளைப்பற்று மேற்கு பிரதேச செயலகத்திலிருந்து பிரித்து கோறளைப்பற்று தெற்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்கென தற்காலிகமாக இணைக்கப்பட்ட 5 கிராம சேவை பிரிவுகளையும் மீண்டும் கோறளைப்பற்று மேற்கு பிரதேச செயலக பிரிவுடன் இணைத்து பொதுமக்கள் நியாயமானதும் இலகுவானதும் அரச சேவைகளை தமது காலடியில் பெற்றுக்கொள்ள வாய்ப்பினை வழங்குமாறு இப்பிரதேச மக்கள் சார்பாகவும் இப்பிரதேச சபை சார்பாகவும் வினயமுடன் தங்களை கேட்டுக்கொள்கின்றோம். சரி.